அத்தியாயம் பதினெட்டு அந்த குகை இரண்டு கடல்கள் சந்திக்கும் இடத்தை அடையும் வரை சென்று கொண்டே இருப்பேன் அல்லது என் பயணத்தை நீண்ட காலம் தொடர்வேன் என்று மூசா தமது ஊழியரிடம் கூறியதை நினைவூட்டுவீராக இரண்டு கடல்கள் சங்கமமாகும் இடத்தை அவ்விருவரும் அடைந்த போது தமது மீனை மறந்தனர் அது கடலை பிளந்து தனது பாதையை அமைத்துக் கொண்டது அவ்வொருவரும் கடந்து சென்றபோது காலை உணவை கொண்டு வாரும் இந்த பயணத்தில் பெரும் சிரமத்தை அடைந்துவிட்டோம் என்று தமது ஊழியரிடம் மூசா கூறினார் நான் அப்பாறையில் இலை போது கவனித்தீரா நான் மீனை மறந்து விட்டேன் அதை உம்மிடம் கூறுவதை விட்டும் ஷைத்தான் என்னை மறக்க செய்து விட்டான் அது கடலில் தனது பாதையை ஆச்சரியமாக அமைத்துக் கொண்டது என்று ஊழியர் கூறினார் அதுவே நாம் தேடிய இடம் என்று மூசா கூறினார் இருவரும் பேசிக்கொண்டே வந்த வழியே திரும்பினார்கள் அங்கே நமது அடியார்களில் ஒருவரை கண்டனர் அவருக்கு நம் அருளை வழங்கினோம் நாமே கல்வியையும் கற்றுக் கொடுத்தோம் உமக்கு கற்றுத்தரப்பட்டவற்றில் நல்லதை நீர் எனக்கு கற்றுத் தருவதற்காக நான் உம்மை பின்தொடரலாமா என்று அவரிடம் மூசா கேட்டார் என்னிடம் பொறுமையாக இருக்க உமக்கு இயலாது உமக்கு தெரியாத விஷயத்தில் உம்மால் எவ்வாறு பொறுமையாக இருக்க இயலும் என்று அந்த அடியார் கூறினார் அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையானனாகக் காண்பீர் உமது எந்த கட்டளைக்கும் மாறு செய்ய மாட்டேன் என்று மூசா கூறினார் நீர் என்னை பின்பற்றினால் நானாக உமக்கு எதைப்பற்றியும் விளக்கத்தை கூறும் முன் என்னிடம் கேட்கக் கூடாது என்று அந்த அடியார் கூறினார் இருவரும் நடந்தனர் இருவரும் ஒரு கப்பலில் ஏறியவுடன் அந்த அடியார் அதில் ஓட்டை போட்டார் இதில் உள்ளவர்களை மூழ்கடிப்பதற்காக நீர் ஓட்டை போடுகிறீரா மிக பெரிய காரியத்தை செய்துவிட்டீரே என்று மூசா கூறினார் என்னுடன் பொறுமையாக இருக்க முடியாது என நான் உமக்கு என்று அந்த அடியார் கேட்டார் நான் மறந்ததற்காக என்னை பிடித்து விடாதீர் என் விஷயத்தில் சிரமத்தை ஏற்படுத்தி விடாதீர் என்று மூசா கூறினார் இருவரும் தொடர்ந்து நடந்தனர் ஓர் இளைஞனை கண்டபோது அந்த அடியார் அவனை கொன்றார் எந்த உயிரையும் கொல்லாத ஒரு தூய உயிரை கொன்றுவிட்டீரே தகாத காரியத்தை செய்துவிட்டீரே என்று மூசா கூறினார் நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க முடியாது என உம்மிடம் நான் கூறவில்லையா என்று அந்த அடியார் கேட்டார் இதன் பிறகு எதைப் பற்றியேனும் நான் உம்மிடம் கேட்டால் என்னுடன் நீர் உறவு வைக்க வேண்டாம் என்னிடமிருந்து போதுமான சமாதானத்தை பெற்றுவிட்டீர் என்று மூசா கூறினார் அவ்விருவரும் நடந்தனர் முடிவில் ஒரு கிராமத்தாரிடம் வந்து அவர்களிடம் உணவு கேட்டனர் அவ்விருவருக்கும் உணவளிக்க அவர்கள் மறுத்துவிட்டனர் அங்கே விழுவதற்கு தயாரான நிலையில் ஒரு சுவரை இருவரும் கண்டனர் உடனே அந்த அடியார் அதை தூக்கி நிறுத்தினார் நீர் நினைத்திருந்தால் கூலியை பெற்றிருக்கலாமே என்று மூசா கூறினார் இதுவே எனக்கும் உமக்கும் இடையே பிரிவாகும் உம்மால் பொறுமையாக இருக்க முடியாதவற்றுக்கான விளக்கத்தை உமக்கு கூறுகிறேன் அந்த கப்பல் கடல் தொழில் செய்யும் சில ஏழைகளுக்குரியது அவர்களுக்கு பின்னே ஓர் அரசன் இருக்கிறான் அவன் பழுது ஒவ்வொரு கப்பலையும் அபகரித்து எடுத்துக் கொள்வான் எனவே அதை பழுதாக்க நினைத்தேன் அந்த இளைஞனின் பெற்றோர் நம்பிக்கை கொண்டிருந்தனர் அவன் அவ்விருவரையும் இறை மறுப்பிலும் வழிகேட்டிலும் தள்ளிவிடுவான் என்று அஞ்சினோம் அவ்விருவரின் இறைவன் அவனுக்கு பதிலாக அவனை விட சிறந்த தூய்மையான நெருங்கி உறவாடக்கூடியவனை பகரமாக கொடுப்பான் என நினைத்தோம் அந்த சுவர் அந்நகரத்தில் உள்ள இரண்டு அனாதை சிறுவர்களுக்கு உரியது அதன் கீழே அவ்விருவருக்கும் உரிய புதையல் இருந்தது அவ்வொருவரின் தந்தை நல்லவராக இருந்தார் எனவே பருவம் அடைந்து அவர்களுக்குரிய புதையலை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று உமது இறைவன் ஆடினான் இது உனது இறைவனின் அருள் இதை நான் என் இஷ்டப்படி செய்யவில்லை உம்மால் பொறுமையாக இருக்க முடியாதவற்றுக்கான விளக்கம் இதுவே என்றார்